நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv3ads application கிட்டத்தட்ட ஒரு 3:30 மணி 4 மணி வாக்கில் அரை மணி நேரம் சரியாக வேலை செய்யலை. சில டெக்னிக்கல் கோளாறு காரணமாக ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது உடனடியாக சரி செய்யப்படும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது ஒரு அரை மணி நேரத்திலே சரி செய்யப்பட்டது. இப்போ பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் உங்களுக்கு ப்ராப்பராக ஒர்க் ஆகிட்டுருக்குது. அந்த மாதிரி ஒர்க்கு ஆகாமல் இருந்த அந்த நேரத்தில் உங்களுக்கு வேலெட்டில் 0 காமிச்சிருக்கும். சிஎம் மெம்பர்ஸ் எல்லாம் ஓஎம் பிஎம் அந்த மாதிரி காமிச்சிருக்கும். இப்போ எல்லாமே சரியாயிடுச்சு. இந்த மாதிரி சில பிரச்சனைகள் அவ்வப்போது வரும். இது வந்து தவிர்க்க முடியாத ஒன்று. நம்ம இன்டர்நெட் யூஸ் பண்ணும்போதும் சரி, செல்ஃபோன் யூஸ் பண்ணும்போதும் இந்த மாதிரி அப்பப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். அதை உடனே சரி செய்யப்படும். உடனே நம்மள சில பேர் உடனே ஒரு பயம், என்னடா இது ஏற்கனவே myv3adsல சில பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்குது, திடீர்னு அப்ளிகேஷனும் சரியாக ஒர்க் ஆகலை, என்னவோ ஏதோ அப்படின்னு பதட்டத்தில் நிறைய நபர்களுக்கு கால் பண்ணியிருக்காங்க. எனக்கும் நிறைய நபர்கள் கால் பண்ணாங்க. அது என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்னு தெரியாமல் நம்ம உடனே எந்த ஒரு சொல்யூஷனும் கொடுக்க முடியாது இல்லையா? அதில் அப்ளிகேஷன் இப்போ சரியாகுது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன். யாராச்சும் அந்த மாதிரி பதட்டத்தில் இருந்தீங்க அப்படின்னா பதட்டப்படாமல் உங்களுடைய சீலிங் அமௌண்ட் வேணும், அதை நீங்கள் ஏர்ன் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் யாராச்சும் இந்த மாதிரி ஒர்க் ஆகலை அப்புறம் நைட்டுக்காக பார்த்துக்கலாம் அந்த மாதிரி இருந்தாலையும் அவங்களுக்கும் சொல்லுங்கள், ஒர்க் ஆகுது. எந்த பிரச்சனை வந்தாலும் myv3adsல சரி செய்யக்கூடியது தான். இது வரைக்கும் அப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்குது. இனிமேலும் அப்படி தான் நடக்கும் அப்படின்றதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நல்லதை நினைங்க, நல்லதை மட்டுமே நினைங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு myv3ads அப்டேட்டுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.